வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இரவு தொழுகைக்கு பிறகு தொடர்ச்சியாக மார்க்க சொற்பொழிவு நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையிலே மறுமை பற்றிய செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தொகுப்பாக உலகம் பல்வேறு நிலைகளுக்கு ஆளாக்கப்பட்டு, பூமி அழிக்கப்பட்டு, சூரியன் சந்திரன் எல்லாம் அவர்களுடைய நிலைகள் மாற்றப்பட்டு, அந்த சமயத்திலே அதற்கு அடுத்தபடியாக என்ன நடக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான். அப்படியான கடுமையான நிகழ்வுகள் யாரும் எதிர்பார்த்திராத, யாரும் பார்த்திராத, யாரும் கண்டிராத, யாரும் அதை சமாளித்திட முடியாத ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவான் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அது எப்படி அந்த உலகத்தை அழிப்பான் என்று சொன்னால், இரண்டு சூர் அல்லது எக்காலம் ஊதப்படும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வனூபிக பிசூரி வசைக்க, சூர் ஊதப்படக்கூடிய அந்த நேரத்திலே அனைவரும் வசக்க இறந்து விடுவார்கள், மூர்ச்சையாகி விடுவார்கள் என்று ஆரம்பிக்கின்றான். மன்பி சமாவாத்தி வமன் ஃபில் அருள், அப்படி அந்த சூர் ஊதக்கூடிய அந்த நேரத்திலே வானவர்கள் வானத்தில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் இல்லா மன் ஷா அல்லாஹ், அல்லாஹுடைய கட்டளையை மாறாக உள்ளவர்களுக்கும் அனைவரும் தும்மனூஃபிக்க பீஹி உக்ரா, அனைவரும் அழிந்து விடுவார்கள். திருப்பி ஒரு சூர் ஊதப்படும். இதாகும் ஹியமுன் என்றோம், அவர்கள் உடனே எழுந்து பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த வசனத்தை நாம் ஆய்வு செய்யக்கூடிய அந்த நேரங்களிலே சூர் என்று சொல்லக்கூடிய ஒரு எக்காலம் ஊதப்படும், அதற்குண்டான மலக்குமார்கள் அதற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி ஊதக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் நாடியவரை தவிர மற்ற அனைவர்களும் மாணவர்களும் பூமியிலே உள்ளவர்களும் மூர்ச்சையாகி இறந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ஒரு சத்தம் தான் அப்படி கேட்கும், உடனே எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, அதிலே மூர்ச்சையாகி விடுவார்கள். பிறகு இரண்டாவது சூர் ஊதப்படும், அனைவரும் ஒன்றாக எழுந்திருப்பார்கள், எழுந்திருத்து அவர்கள் எழுந்து பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று அந்த செய்தியை நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகின்றார்.
இப்ப இரண்டு சம்பவங்கள் நடக்குது. ஒன்று, முதல் சூர் ஊடும் போது உலக ஒட்டுமொத்த மக்களும் மாணவர்களும் பூமியிலே உள்ளவர்களும் அழிக்கப்பட்டு விடுவார்கள். இரண்டாவது சூர் ஊதும் போது அனை அழை அழிக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் வானவர்களும் மீண்டும் அவர்கள் உயிர் பித்து கொடுக்கப்படுவார்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இதை பற்றிய செய்தியை அல்லாஹுடைய தூதர் நமக்கு மிக தெளிவாக என்ன செய்யறாங்கன்னா சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு சம்பவம் நடக்குது அல்லாஹுடைய தூதர் முன்னால. ஒரு யூதர் ஒரு வியாபாரத்தை பார்க்கின்றார். அந்த வியாபாரத்தை வாங்குவதற்காக வேண்டி அன்சாரிகளிலே ஒரு நபர் என்ன செய்கிறார், அந்த வியாபாரத்தை வாங்குகின்றார். வாங்குவதற்கு முயற்சி செய்கின்றார். எப்படி முயற்சி செய்கின்றார்? குறைந்த விலையில கேட்கிறார். அது ஏதோ ஒரு பொருளை விற்கிறாரு. அந்த யூதரிடம் இருந்து அந்த அன்சாரி தோழர் என்ன செய்யறாரு, குறைந்த விலைக்கு கேட்கிறார். அப்ப அந்த யூதன் சொல்லுகின்றான், கண்டிப்பாக இந்த விலைக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் விட்டிருந்தா பிரச்சனை இல்லை. அடுத்து சொல்றான், மனிதர்கள் அனைவரையும் விட சிறந்தவனாக மூசாவை தேர்ந்து கொண்டு தேர்ந்தெடுத்து கொண்ட நான் நீ அவர்கள் மீது சத்தியமாக, அவன் அவனுடைய மூசாவை கடவுளாக கொண்டிருக்கிறான், அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டவர்கள் மீது சத்தியமாக நான் இந்த விலைக்கு உனக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிடுகின்றான். இதை கேட்ட அந்த அன்சாரி தோழர் என்ன செய்யறாரு, மனிதர்களில் சிறந்தவராக அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீ மனிதர்கள் சிறந்ததாக இருக்கக்கூடிய மூசாவை சொல்லுகிறியா என்று என்ன செய்தார், கன்னத்துல ஓங்கி அடிக்கிறார். இந்த செய்தியை யூதர் வந்து அல்லாஹுடைய தூதர்கிட்ட கொண்டு போறார். அல்லாஹுடைய தூதரை, நீங்கள் என்னுடைய உயிர் மானம் பொருளுக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றீர்கள். நேற்று நடந்த அந்த சம்பவத்திற்குண்டான பதில் இல்லை, எனக்கு அறைந்தவருடைய நிலை என்ன என்று அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. உடனே அல்லாஹுடைய தூதர் அந்த அன்சாரி தோழரை அழைத்து விவரம் கேட்கின்றார்கள். அந்த அன்சாரி தோழர் அந்த சந்தையிலே நடந்த விஷயத்தை அப்படியே சொல்லுகின்றார்கள். இப்ப அல்லாஹுடைய தூதருடைய முகம் கடுமையான செவந்து கடுமையான கோபமடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப அப்படி அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் நபிமார்களுக்கு மத்தியில் ஏற்ற தாழ்வை நீங்கள் என்ன செய்யாதீங்க, சொல்லாதீர்கள். ஏன் என்று சொன்னால் அந்த மறுமை நாள் ஏற்படக்கூடிய அந்த சூர் ஊதப்படக்கூடிய அந்த நாளிலே அனைவரும் பூமியில் இருப்பவர்களும் வானங்களில் இருப்பவர்களும் என்ன செய்வாங்க, மூர்ச்சையாகி இறந்து விடுவார்கள், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. பிறகு இன்னொரு முறை சூர் ஊதப்படும், அப்போது உயிராக்கி எழுப்பப்படுபவர்களில் நான் தான் முதலாவது ஆளாக நான் உயிருக்கு எழுப்பப்படுவேன். இந்த சம்பவத்தை அப்படியே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க.
ஏன் சண்டை போடாதீங்க, நீங்கள் இறை நேசர்கள் என்ன செய்யாதீங்க, ஏற்றத்தாழ்வா சொல்லாதீங்க. ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், உலகம் அழியும் போது ஒரு சூர் ஊதப்படும், ஊதப்பட்டோன்னே எல்லாரும் அழிவுவார்கள் அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அப்ப மீண்டும் ஒரு சூர் ஊதப்படும், எல்லாரும் எழுந்திருப்பார்கள், எழுப்பப்படுவார்கள். அப்படி எழுப்பப்படுபவர்களில் நான் தான் முதலாவதாக எழுப்பப்படுவேன் என்று சொல்கின்றார்கள். அப்போது அப்படி எழுந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் பார்த்தேன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை சிம்மாசனத்தை பிடித்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நாளைக்கு மறுமையில முதல்ல எழுப்பப்படுவாங்க. அப்படி எழுப்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை அப்படி பிடித்தவர்களாக அவர்கள் இருக்கின்ற செய்தியை சொல்லுகின்றார்கள். அப்ப அப்படி சொல்லிட்டு தான் அப்படி சொல்றாங்க, ஏற்கனவே ஒண்ணு அவர்கள் எழுந்திருந்தார்களா எழுப்பப்பட்டார்களா என்று எனக்கு தெரியாது. எனக்கு முன்னாலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழு எழுப்பப்பட்டார்களா என்று எனக்கு தெரியாது. அல்லது அந்த தூர்சினா என்று சொல்லக்கூடிய அந்த மலை மலைப்பகுதியில் நின்று அல்லாஹோடு பேசினார்களே, அப்போது அல்லாஹ் பேசக்கூடிய அந்த நேரத்திலே மயக்கமுற்றார்களே, அதை சலுகையாக கொண்டு அவர்கள் இங்கே அவர்களுக்கு அந்த சம்பவம் நடக்கவில்லையா என்று எனக்கு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே ஒருக்க மூர்ச்சையாகி விழுந்துட்டாங்க, அதை அதனுடைய வெளிப்பாடாக அவர்கள் ஏற்கனவே எழுப்பப்பட்டு விட்டார்களா இந்த சம்பவம் எனக்கு தெரியாது என்று அல்லாஹுடைய தூதர் அந்த விஷயங்களை சொல்லுகின்றார்கள். இப்ப இதுல இரண்டு செய்திகள் இருக்கு. நாம தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய செய்தி, நாளை மறுமையில் எழுப்பப்படுவோம் என்ற ஒரு சந்தேகத்திற்குண்டான ஒரு பார்வையை அல்லாஹுடைய தூதர் இதுல விளக்குறாங்க. கண்டிப்பாக உலகம் அழிக்கப்பட்டுவிடும், அனைவரும் இறக்கப்பட்டு விடுவார்கள், அவர்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அப்படி உயிர்ப்பிக்கப்படக்கூடிய முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்தியும் அதனுடைய தொடர்பு படுத்தி சொல்லப்படுகின்றது. இப்ப இந்த செய்தியை ஏன் சொல்ல வரோம்னா, நாளை மறுமையில கண்டிப்பாக அனைவரும் உயிர்ப்பித்து எழுவோம், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார்கள். அதே போன்று இன்னொரு ஒரு செய்தியும் இருக்கின்றது. என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய தூதர் சொன்னதாக என்ன செய்யறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முதல்ல ஒரு சூர் ஊதப்படும்ல, ஊதப்பட்ட உடனே வானவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அனைவரும் என்ன செய்வாங்க, இறந்து விடுகின்றார்கள். இரண்டாவது ஒரு சூர் ஊதப்படும்ல, இதற்கு இடைப்பட்ட காலம் நாற்பது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அவர்களுடைய தோழர்களுக்கு மத்தியில. இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடைய தோழர்கள் கேட்கின்றார்கள், முதல் சூர் ஊதப்படுவதற்கும் இரண்டாவது சூர் ஊதப்படுவதற்கும் நாற்பது என்று சொல்லுகின்றீர்களே, அந்த நாற்பது என்றால் நாற்பது நாட்களா?
அப்ப இந்த கேள்விக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் அறியாததிலிருந்து பதில் சொல்லுவதை விட்டு நான் விலகிக் கொள்கின்றேன். என்ன சொன்னாங்க எனக்கு தெரியாது, அவங்க நாற்பது நாள் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியாது. மீண்டும் அந்த சகாபா அந்த தோழர்கள் கேட்கின்றார்கள், அப்ப நாற்பது ஆண்டுகளா அப்படின்னு கேட்கிறாங்க. அதிலிருந்தும் நான் விலகிக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதை சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அப்படியாப்பட்ட அந்த நேரத்திலே வானிலிருந்து அல்லாஹ் தண்ணீரை என்ன செய்வான், இறக்குவான். அந்த சூர் ஊதப்பட்ட உடனே வானத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்வான், தண்ணீரை இறக்குவான். அப்பொழுது மண்ணு மண்ணறைக்குள்ள உக்கி போன உக்கி போயிருக்க மனித சடலங்கள் தாவரங்கள் முளைத்து எழுவதை போல எழுவார்கள். எல்லாம் இறந்தவங்க, ஏற்கனவே இறந்தவர்கள், சூர் ஊதப்பட்ட பிறகு இறந்தவர்கள், இப்படியாப்பட்டவர்களுக்கு நாளை அந்த அல்லாஹ் என்ன செய்வான், வானத்திலிருந்து ஒரு மலையை இறக்குவான். அந்த மழை தண்ணீர் எல்லா இடத்திலும் பட்ட உடனே தாவரங்கள் எப்படி முளைத்து வருமோ அதே போன்று இறந்தவர்கள் எல்லாம் அவர்கள் முளைத்து வருவார்கள். மனிதன் உள்ள உறுப்புகள் அனைத்துமே மண்ணுக்குள் உக்கி போகாமல் இருப்பதில்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதால் சொல்றாங்க, மண்ணுக்குள்ள போட்ட உடனே எல்லா உடம்புல எல்லாமே உக்கி போயிடும். எதை ஆனால் ஒரே ஒரு எலும்பை தவிர அதுதான் முதுகுத்தண்டினுடைய வேர் பகுதியில் இருக்கும் உள்வாழ் எலும்பின் அணுவளவு நுனியாகும். அதை வைத்து படைப்பினங்களை மீண்டும் மறுமை நாளில் உருவாக்கப்படும் என்று மேலும் சொன்னார்கள் என்ற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக அபு சாலிஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்ப கொஞ்சம் நம்ம இவ்வளவு நாள் ஒரு மூணு நாள் சொன்ன செய்தியினுடைய தொகுப்பு இதுவாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மனிதர்கள் எப்படி மீண்டும் எழுப்பப்படுவார்கள் என்ற செய்தியை இறுதியாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். முதல் சூர் ஊழப்பட்டோர் அனைத்து அனைத்து நபர்களும் இறந்து விடுவார்கள். அப்பொழுது அல்லாஹ் வானத்திலிருந்து நீரை இறக்குகின்றார். அந்த நீர் பட்டவுடன் மனிதர்கள் தாவரங்கள் முளைத்தெழுவதை போன்று மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவார்கள். அதை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, மனுஷன் உள்ள போன உடனே மண்ணுக்குள்ள போன எல்லாமே செமிச்சிருது. ஆனால் ஒரே ஒரு எலும்பு துண்டை தவிர, முதுகு தண்டில இருக்கக்கூடிய ஒரு அணு அளவு உள்வாழ் எலும்பை தவிர மற்ற அனைத்தும் செமித்துவிடும். அந்த எலும்பை வைத்துதான் அல்லாஹ் என்ன செய்வான், மீண்டும் உயிர்ப்பிப்பான் என்ற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லுகின்றார்கள். இப்ப இந்த செய்தி நமக்கும் சேர்த்து தானே. இப்ப இந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் நாம கண்ட செய்தி என்ன செய்தி, நமக்கு எதை உறுதிப்படுத்துகிறது? நாம என்ன நிலையில இருந்தாலும் நம்மை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அதற்குண்டான ஒரு ஆதாரம் தான் இந்த எலும்பு. அந்த எலும்பை எதுவும் செய்ய முடியாது, உருக்க முடியாது, உடைக்க முடியாது, எதுவும் சிதைக்க முடியாது. இதை வைத்துதான் அல்லாஹ் ஒவ்வொரு நபர்களையும் எழுப்புவான் என்ற அந்த ஐயப்பாட்டை நமக்கு அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் வழியாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் வழியாகவும் இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இப்ப நம்முடைய மனசுல உள் மனசுல ஒரு உறுதி வருது.
அப்ப கண்டிப்பா உயிர்த்தெழுதல் என்பது இருக்குது, அதுல மாற்று கருத்து இல்ல. மறுமை இருக்குது, கண்டிப்பா நமக்கு உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான். ஏன் எழுப்புவான்? மறுபடியும் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கா? இல்ல, ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தங்களுக்காக வேண்டி, விசாரணைக்காக வேண்டி, நன்மை தீமைகளுக்காக வேண்டி அந்த எழுப்புதல் இருக்கின்றது. அதனால நம்ம அந்த எழுப்புதலுடைய நாளுக்காக நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் இந்த இரண்டு மூன்று நாட்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. அதுக்கு நம்ம தயாராகணும். இப்படி ஒண்ணு திடீர்னு ஒரு சூர் ஊதப்பட்டு விட்டால் நம்முடைய நிலைமை என்ன? மீண்டும் எழுப்பப்பட்டு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தங்களை, கேள்விகளை அல்லாஹ் நம்மளுக்கு முன்னால் வைத்தால் அதற்குண்டான என்ன பதிலை நாம தயார் செய்திருக்கிறோம்? அதற்குண்டான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோமா? மறுமையை நம்பியவர்களாக வாழ்ந்திருக்கிறோமா? அல்லாஹுவை நம்பியவர்களாக வாழ்ந்திருக்கிறோமா? மறுமையிலான இறுதியான ஒரு வாழ்க்கை என்ற அடிப்படையில நம்முடைய வாழ்க்கை நடந்திருக்கிறதா என்பதை நாம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையை திருப்பி பார்க்கணும். நமக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சா? இந்த ஐம்பது ஆண்டு காலம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன? அந்த சூர் ஊதக்கூடிய அந்த நேரத்திற்காக நாம தயாரா இருக்கிறோமா? அப்படி ஒரு நிகழ்வு திடீரென்று ஏற்பட்டு விட்டால் மீண்டும் நாம் உயிர்ப்பிக்கப்படும் பொழுது அந்த விசாரணைக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்படி நம்ம என்னென்ன காரியங்களை செய்துட்டு வரோம், எத்தனை வருடங்கள் நம்ம தொழுவாம இருக்கிறோம், எத்தனை வருடங்கள் நோன்பு நோக்காம இருக்கிறோம், இன்னும் எத்தனை நபர்கள் குர்ஆனை புரட்டாமல் இருக்கின்றார்கள். இதெல்லாமே நாம இவ்வளவு காலங்கள் பிற்படுத்தி இருக்கிறோமே, இதை நம்ம எப்ப முற்படுத்த போறோம்? எப்போ ஐந்து நேர தொழுகையை சரியாக செய்ய போறோம்? எப்போ நோன்புகளை சரியாக நம்ம செய்ய போறோம்? அல்லாஹ்வுடைய வேதத்தை எப்ப நம்ம ஓத போறோம்? அதன் பிரகாரம் நாம எப்படி எப்ப நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்த போறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். இனிமேலாவது சிந்தித்து பார்க்கணும். இனிமேலும் நாம தாமதித்து இருந்தால் இப்படி ஒரு சம்பவம் திடீரென்று ஏற்பட்டு விட்டால் நம்முடைய நிலை என்ன என்பதை நாம என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இப்படியேப்பட்டு மனிதர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்கள். அப்ப எழுப்பப்பட்டு அந்த மனுஷனுடைய மைதானத்திலே ஒன்று திரட்டப்படுவார்கள். ஒன்று திரட்டப்பட்டால் எப்படி ஒன்று திரட்டப்படுவார்கள்? அனைவருமே என்ன செய்வாங்க? எப்படி பிறக்கும் பொழுது இருந்தார்களோ அதே கொண்டு நிர்வாணமாக அவர்கள் அனைவரும் எழுந்திருக்கப்படுவார்கள். ஆண்களிலே விருத்தேசனம் செய்யாதவர்களாக அந்த மனுஷனுடைய மைதானத்திலே நிறுத்தப்படுவார்கள். அந்த சம்பவத்தை பற்றி தான் அல்லாஹுடைய தூதருடைய அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, அப்படி நிர்வாணமாக ஆண்கள் பெண்களும் ஒன்றாக நிற்கின்ற பொழுது ஒரு வெட்க உணர்வு ஏற்படாதா என்று கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அல்லாஹுடைய தூதர் அதற்கு பதில் சொல்றாங்க. நீ என்ன பேசிட்டு இருக்கிற? அங்குள்ள நிலைமையை பார்க்கின்ற பொழுது அவனுக்கு அதெல்லாம் அப்படியாப்பட்ட ஒரு எண்ணம்லாம் வருமா?
அதை பத்தி எல்லாம் சிந்தனை வராது. பக்கத்துல எவன் நிக்கிறான், எப்படி நிக்கிறான், நாம எப்படி நிக்கிறோம், எந்த விதமான நினைப்பும் அங்க வராது. ஏன்? இங்க பார்க்கக்கூடிய காட்சிகள் வேறு, இதுவரை நாம் அனுபவித்து வந்த வாழ்க்கை வேறு, வாழ்ந்த வாழ்க்கை வேறு, பார்த்த இடங்கள் வேறு. நாம பார்த்த தெருவை பார்த்தோம், வீட்டை பார்த்தோம், மிஞ்சி போனா ஊட்டிக்கு போயிருப்போம், கொடைக்கானல் போயிருப்போம், அப்ப அங்களுடைய அழகை பார்த்திருப்போம், இதைத்தானே பார்த்திருக்கிறோம். இப்படி ஒரு பொட்ட காடாக உலக மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வை நாம பார்த்திருப்போமா? நிழலே இல்லாத ஒரு நாளை நாம பார்த்திருக்கிறோமா? சூரியன் ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே உதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம என்றைக்காவது கண்டிருக்கிறோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப இப்படியாப்பட்ட நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய நிலையை இன்னைக்கு என்னன்னு தெரியாம அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான்னு நான் பார்ப்பானா என்று அல்லாஹுடைய தூதர் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த பதிலை சொல்லக்கூடிய ஹதீஸ்ல நம்ம பார்க்கணும். இப்ப இதை கொஞ்சம் நாம சிந்தித்து பார்க்கணும். நம்ம அப்படியாப்பட்ட ஒரு நிலையை நம்ம பார்ப்போம். என்னடா உலகம் இது, எப்படியாப்பட்ட உலகத்துல வந்து நிக்கிறோம், நம்முடைய அடுத்த நிலை என்ன, நம்ம என்னவா ஆக போறோம், சொர்க்கத்துக்குரியதா போக போறோமா, நரகத்துக்குரியதா போக போறோமா, நம்முடைய கேள்வி கணக்கு எப்படி இருக்கும், என்னென்ன பாவங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தோம் என்ற அடிப்படையில அவருடைய சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கும் என்பதையே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அதோடு மட்டுமல்லாம இந்த மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த நிற்கக்கூடிய அந்த நேரத்துல எப்படி எழுப்பப்படுவார்கள் என்ற செய்தியும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்திலே எந்த அடிப்படையில் வாழ்ந்தார்களோ அந்த அடிப்படையை வைத்து நாளை மறுமையிலே அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அவர்களுக்கென்று சில அடையாளங்களை வைத்து அல்லாஹ் என்ன செய்யறான், பிரிச்சுறான். சில கூட்டம் கூட்டமா அப்படி பிரிச்சுறான். என்னென்ன தவறுகள் இந்த உலகத்துல செய்தார்களோ அதற்கு தகுந்தாற் போல அடையாளப்படுத்தக்கூடிய அளவிற்கு சில அடையாளங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருந்தான், சில நபர்களுக்கு வச்சிடறான். நீ இந்த தீமையை செஞ்சியா, உனக்கு இந்த அடையாளம். அந்த மனுஷனுடைய மைதானத்திலே அந்த அடையாளத்தை கண்டு கொள்ளக்கூடிய அனைத்து நபர்களும் என்ன செய்வாங்க, ஓஹோ இந்த அடையாளத்துல இருக்கிறாங்க, அப்ப இந்த தவறை செய்திருக்கிறான், இந்த அடையாளத்தை அல்லாஹ் அவர்களுக்கு அந்த கூட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க, அப்ப இந்த கூட்டத்துல இருக்கவங்க இந்த உலகத்திலே வாழும் போது இந்த தவறை செய்தவர்கள் என்று அவர்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி தனித்தனியான அடையாளங்களோடு அவர்களை அந்த கூட்டத்தில் எழுப்புவார். அப்படி ஒரு கூட்டம் தான். எப்படியாப்பட்ட கூட்டம்? அல்லாஹுடைய போதனையை புறக்கணித்தவனுடைய கூட்டம். அல்லாஹுடைய போதனை என்ன? இந்த உலகத்துல வாழும் பொழுது எல்லா எல்லா நிலைகளையும் நமக்கு அழகாக வரையறுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். என்னென்ன அடிப்படையில நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று தெளிவாக வரையறுத்து சொல்லப்பட்ட ஒரு மார்க்கம். எதையாவது சொல்லாமல் விடுபட்டிருக்கின்றார்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரோ. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதன் வாழ்வதற்குண்டான வாழ்வியல் வழிகாட்டியாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் நம்ம காட்டி தந்திருக்கிறாங்களே.
ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனை எடுத்து நீங்க வாங்க பார்ப்போம், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? இல்லவே இல்லையே. குர்ஆன்ல தேடி பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை முறையில தேடி பார்த்து என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை மனிதனால கொண்டு வர முடியுமா? அல்லது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு, இந்த உலகத்தினுடைய எல்லா நிலைகளுக்கும் அதை பற்றி எதுவுமே சொல்லலையே என்று ஏதாவது ஒரு நிலையை சொல்ல முடியுமா? எல்லாவற்றையும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க. வேதத்தை நம்ம புரட்டாம இருக்கிறோம், அதுதான் தப்பு. அல்லாஹ்வுடைய வாழ்க்கை முறையை நாம கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம், அதுதான் தவறு. எல்லாவற்றையும் சொல்லியாச்சு. நீங்கள் எதற்காக வேண்டி போராடுகின்றீர்களோ, எந்த பிரச்சனைக்காக வேண்டி உழன்று கொண்டிருக்கின்றீர்களோ, எந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை என்று தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றீர்களோ, அத்தனை பிரச்சனைகளுக்கும் இலகுவான ஒரு தீர்வை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. ஆனா நாம தேடி போகாம தான் இருக்கிறோம், அதை என்னுடைய நம்பிக்கை இல்லாம இருக்கிறோம். அதனாலதான் நமக்கு அது விடை கிடைக்கும் இருக்கே தவிர புரட்டுவதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. இந்த குர்ஆன் நம்முடைய பிரச்சனையை தீர்த்து வைக்குமா? இந்த குர்ஆன் நமக்கு வறுமையை போக்குமா? இந்த குர்ஆன் நமக்கு நோயை தீர்க்குமா? இந்த குர்ஆன் நமக்கு கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனையை தீர்த்து வைக்குமா? இந்த குர்ஆன் என்னுடைய வியாபாரத்திலே பழக்கத்தை கொண்டு வருமா? என்னுடைய இந்த குர்ஆன் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சீர் செய்யுமா? இதெல்லாம் நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனா நம்ம முயற்சி செய்வதும் கிடையாது. சொல்ற அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனையா ஒன்று ஓதுங்கள் அல்லது செவிதாழ்த்தி கேளுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் நம்ம வந்து குர்ஆன் அணுகவே இல்லையே. ஒரு ஷிஃபாவாக இந்த குர்ஆனை நாம் இறக்கி இருக்கிறோம், ஒரு ரஹமத்தாக இறக்கி இருக்கிறோம், வலி நிவாரணியாக இறக்கி இருக்கின்றோம், நோய் நிவாரணியாக இறக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அதை நம்ம செயல்படுத்தல. மருந்து கடையை தேடி போறதோ அல்லது யார் இடத்துலாமோ போய் நிற்கிறோம், எந்த அசத்துலாமோ போய் நின்று ஓதி பார்க்கிறோம். ஆனா எந்த தகுதி தாயத்திலாம போட்டு அணிஞ்சு இருக்கிறோம், அல்லது ஆடையும் மாடையும் பத்திட்டு கொண்டு போய் தருகால போய் வெட்டி பலி கொடுக்கிறோம். ஆனா இப்படி ஒரு குர்ஆன் சொல்லுகின்றத, இங்க தீர்வு இருக்குது, ஆனா நீங்க வீட்டை சொத்து அதை தவிர மற்ற எல்லா இடங்களையும் போய் தீர்வு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்றாங்க, நாளை மறுமையில் அப்படியாப்பட்ட ஒரு நிலை ஏற்படும். போதனையை புறக்கத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலை இன்னைக்கு நம்ம சமூகத்துல பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக நமக்கு எல்லா விஷயத்தையும் வரையறு தந்திருக்கின்றார்களே, ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு இந்த உலகத்திலே சில நபர்கள் காட்டித் தரக்கூடிய அமல்களை செய்கின்றார்களே, ஜமாத் எடுக்கக்கூடிய நிலைகள் அமல்கள், அல்லது பெரிய ஆலிம்கள் சொல்லக்கூடிய அமல்கள், அல்லது பெரிய இயக்கங்கள், நான் இந்த இயக்கத்தில் இருக்கிற அதனால இந்த இயக்கம் என்ன வழிகாட்டுகின்றதோ அந்த வழியிலே நான் தன்முறைத்தனமாக செல்வேன் என்ற நிலை.
இந்த நிலை இந்த நிலையை எடுத்து வாழ்றாங்க பாருங்க, இவர்களுடைய நிலை நாளை மறுமையில எப்படி எழுப்பப்படுவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னைக்கு நிலைமை அப்படித்தானே இருக்குது. நம்ம எவ்வளவு சொல்றோம். ஒரு மௌலது ஓதக்கூடிய நிகழ்வு எடுத்துக்கோங்க, இது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருக்கு மாற்றமான காரியம், விளைவிக்கக்கூடிய காரியம். இதில் இருந்து நம்ம இதை செய்தால் நரகத்திற்குரிய நபர்களாக நாம் மாறிவிடுவோம் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கின்றார்கள் என்று எத்தனை பயான்களை நம்ம சொல்லியிருப்போம், எவ்வளவு ஆதாரங்களை போட்டிருப்போம். ஆனாலும் அதை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன் புறக்கணிக்கிறார்? எதுக்கு புறக்கணிக்கிறார்? இல்ல, இது என்னுடைய ஜமாத்து ஆதரவு இருக்குது, இது நான் ஊரோட இருக்கிறேன், அதனால ஜமாத்து சொல்லக்கூடியதை நான் கேட்பேன், இல்லைன்னா நான் இந்த இயக்கத்துல இருக்கிற இந்த இயக்கம் இதை செய்கின்றது, இந்த அமலை செய்கின்றது, அதனால நான் கண்மூடித்தனமாக பின்பற்றுவேன். அது அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருக்கு மாற்றமான காரியமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை நான் செய்வேன் என்ற அடிப்படையில செய்கின்றார்களே, இன்றைக்கு அதைத்தானே செய்கின்றார்கள். மௌலது வாதாங்க, நீ என்ன சொல்வது? இப்ப அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்ன அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ சொல்லக்கூடாது. நீ என்ன பெரிய இமாமா ஆலிமா, நீங்கள் குழப்பவாதிகள், அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லுது தேவையில்லை, எங்களுக்கு ஆலிம் சொல்லணும், அசரத்து இமாம் சொல்லணும், ஜமாத் தலைவர் சொல்லணும், இப்படி சொன்னா நாங்க கேட்டுக்கிடுவோம். இப்படியாப்பட்ட ஒரு நிலையை நிலைப்பாட்டை எடுக்கின்றார்களே. வரதட்சணை வாங்காத கல்யாணத்தை நீங்கள் பதிவு செய்யக்கூடாது, அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு சொல்லக்கூடாது. எத்தனை அனாச்சாரமான காரியங்கள் மார்க்கத்திற்கு முரணானது நடந்து கொண்டிருக்கின்றது இவர்களுடைய ஆதரவோடு. அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன? ஏன் அசரத்தை வந்து ஓதி பார்க்காம கல்யாண வீடுகள்ல வந்து பாத்தியா ஓதுறது யாரு? இமாம் தானே. அப்ப அவர் சொல்றது சரியா தானே இருக்கும். ஜமாத்துல இருந்தே அவரை அனுப்புறாங்கல்ல, அவர் அப்ப எல்லாத்தையும் தவறு சொல்லிருப்பார். அந்த மாலை போடுறது தவறுன்னு சொல்லணும், ஆராய்ச்சி எடுக்கிறது தவறுன்னு சொல்லணும், அல்லது அள்ளி பையன் சொல்லக்கூடிய பாத்தியா தவறு என்று சொல்லணும். அப்ப இது எல்லாம் அவர் சரின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய பெரிய மிகப்பெரிய ஒரு விருந்து வைக்கிறாங்க, அதையும் வந்து கலந்து சாப்பிட்டு போறாரு. அப்ப இதை நீ அவர் தவறுன்னு சொன்னார? அப்படியாப்பட்ட செய்திகள் எல்லாம் என்ன செய்றாங்க, அதை மீறி நம்ம செய்து கொண்டிருக்கின்றார்களே. அப்ப எது நமக்கு மார்க்கம் சொல்லி தருகின்றது, எது மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆதாரம் என்ன, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்களே என்பதை ஆய்வு செய்யாமல் நாம் கண்மூடித்தனமாக நாம நம்முடைய அமல்களை செய்கின்றமே. இவர்களுடைய நிலை நாளை மறுமையிலே எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் ஊமர் ஊமையர்களாக, குருடர்களாக, செவிடர்களாக எழுப்பப்படுவார்கள். இவருடைய நிலை இதுதான். அப்ப அந்த மனுஷன் கேட்பான், அல்லாஹ்வே, நான் அந்த உலகத்துல இருக்கும்போது பார்வையிலோனாகத்தானே இருந்தேன், என்னையே இப்படி குருடனா எழுப்பிட்ட அப்படி என்று கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவான், நீ இந்த உலகத்துல வாழும்போது என்னுடைய போதனையை நீ மறந்து மறக்கடிக்கப்பட்டு நீ வாழ்ந்தாயே, குருட்டுத்தனமா வாழ்ந்திய.
அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, குருட்டுத்தனமா தானே வாழ்ந்த, எதையாவது ஆய்வு செய்து பார்த்தியா? அவன் சொன்ன உடனே செஞ்சியே, அது குர்ஆன்ல இருக்கான்னு பார்த்தியா? நான் சொன்னேன்னு பார்த்தியா? அல்லது என்னுடைய நபிமார்கள் சொன்னார்கள் என்று பார்த்தியா? எதை பார்த்து நீ அவனுடைய அமலை செய்த? எதை பார்த்து இந்த காரியத்தை செய்த? எதை பார்த்து தர்காவை பார்த்து போய் நின்ன? எதை பார்த்து ஆடு வெட்டின? எதை பார்த்து சோறு பொங்கின? எதை பார்த்து நீ செஞ்ச? இந்த இணை வைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம், அல்லது சப்பரத்துக்கு பின்னால போனியே, அல்லது யானைக்கு பின்னால போனியே, தபருக்கு வழங்கினியே, அது ஒரு பெரிய பிரசாதமா வாங்கினியே, இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்தியே, இதெல்லாம் நீ ஆய்வு செய்து பார்த்திய? எந்த குர்ஆன்ல எழுதியிருக்கு நான் வழங்கப்பட்ட அந்த குர்ஆன்ல நீ எடுத்து ஆய்வு செய்து பார்த்திய? எந்த அடிப்படை அறிவு இல்லாம உனக்கு கொடுத்த அந்த பகுத்தறிவை பயன்படுத்தாமல் நீ செய்தியே. இதை பற்றிய இந்த மாதிரி மாறுதல் செய்த காரணத்தினால்தான், நீ குருட்டுத்தனமாக வாழ்ந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு உன்னை குருடனாக எழுப்பியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அவர்களுக்கு பதில் சொல்கின்றான். அப்ப இவர்களுடைய நிலை நாளை மறுமையில எப்படி ஏற்படும்? குருடர்களாக எழுப்பப்படுவார்கள் என்ற செய்தியை சொன்னவர்களாக, அதே போன்று பல்வேறு வடி வட்டி வட்டி வாங்கக்கூடியவர்கள் பைத்தியமாக எழுப்பப்படுவார்கள், யாசகம் கேட்கக்கூடியவர்கள் முகத்திலே சதை இல்லாதவர்கள் எழுப்பப்படுவார்கள், மோசடி செய்தவர்கள் அசிங்கமான ஒரு கொடி அவர்களுக்கு குத்தப்படும், இறை மறுப்பாளர்கள் அவர்களுக்கு பயங்கர முகத்திலே கருத்தவர்களாக அவர்கள் முகங்குப்புற எழுப்பப்படுவார்கள். இந்த இந்த அடையாளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதாக நாளை மறுமையிலே இருக்கக்கூடிய செய்திகளை நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமாக சொல்லி காட்டுகின்றான். இன்னும் நிறைய செய்திகள் மறுமை பற்றிய செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் சொல்வனாக என்று கூறி இன்று உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி.